தேர்தல் நடைமுறை புனிதமானது என்பதால் அதில் முறைகேடு நடக்கும் என்று சந்தேகம் எழாத அளவுக்கு செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. மின்னணு வாக்கு இயந்திரங்களில் பதிவான வாக்குகளுடன் ஒப்புகைச் சீட்டுகளையும் நூறு சதவீதம் எண்ணக்கோரிய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, திபங்கர் தத்தா அமர்வில் நடைபெற்ற விசாரணையில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் கேரள மாநிலம் காசர்கோடு தொகுதியில் நடந்த மாதிரி வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு இரண்டு வாக்குகள் பதிவானது குறித்து முறையிட்டார். அப்போது ஒப்புகைச் சீட்டு இயந்திரம் எப்படியெல்லாம் செயல்படுகிறது, அதில் முறைகேடுகளில் ஈடுபட முடியுமா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை எழுப்பிய நீதிபதிகள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், ஒப்புகைச் சீட்டு இயந்திரம் ஆகிய இரண்டின் செயல்பாடுகள் குறித்த தேர்தல் ஆணையத்தின் தகவல்களுக்கும் நாடாளுமன்றத்தின் நிலைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைக்கும் இடையே முரண்பாடு இருப்பது ஏன் என்று வினவினர். வாக்கு இயந்திரங்களை கையாளும் பொறியாளர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்படாதவர்கள் என்பதால் தில்லுமுல்லு நடக்க வாய்ப்புள்ளதாகவும் இது வெறும் அச்சம் மட்டுமே என்றும் தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் தில்லுமுல்லு நடக்குமோ என்ற அச்சம் துளியும் இருக்கக்கூடாது என்றும் தேர்தல் நடைமுறை புனிதமானது என்பதால் அதில் முறைகேடு நடக்கும் என்று சந்தேகம் எழாத அளவுக்கு ஏற்பாடுகள் இருக்க வேண்டும் என்றும் கருத்து தெரிவித்தனர். தொடர்ந்து வாதிட்ட பிரசாந்த் பூஷன் ஒப்புகைச் சீட்டு இயந்திரத்தில் ஏழு நொடிகள் மட்டுமே கட்சி சின்னத்தை காட்டுவதற்கு பதிலாக அந்த சீட்டு கட் செய்யப்பட்டு பெட்டிக்குள் செல்லும் வரை காட்ட வேண்டும் என்று கூறினார். விவிபேடில் வரும் தாளில் எந்த சின்னத்தில் வாக்கு பதிவானது என்பதை வாக்காளர்களுக்கு காண்பிப்பதற்கு தானே தவிர ஒப்பிடுவதற்கு அல்ல என்று தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் வாதிட்டார். தேர்தல் கேரளாவில் நடந்த மாதிரி மேலும் கேரளாவில் நடந்த மாதிரி வாக்குப்பதிவின் போது இரண்டு வாக்குகள் பதிவானதாக வெளியான செய்தியில் உண்மையில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.